அருளாளர்கள் ஆயிரம் என்கின்ற இந்த புத்தகம் ஆயிரம் சித்தர்களை பற்றிய செய்திகளை உள்ளடக்கியதாக இருக்கிறது. ஆயிரம் சித்தர்களின் வாழ்க்கை வரலாற்றை அற்புதமான முறையிலே அச்சிட்டு படங்களோடு தந்திருப்பவர் இதனுடைய தொகுப்பாசிரியர் கோ திருமுருகன் என்ற பூரணநந்தன். இந்த நூலின் பிரதிகளை வாங்கி நாம் வீட்டிலே வைப்பதன் மூலமாக இந்த சித்தர்களெல்லாம் நம் வீட்டிற்கு வருகிறார்கள், வரப்போகிறார்கள் என்ற நம்பிக்கையை நாம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும்.
நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் ஏழு மூன்று ஒன்பது ஏழு மூன்று ஒன்பது நான்கு ஒன்று ஏழு நான்கு. ஜிபே மூலம் செலுத்த ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஆறு நான்கு ஏழு இரண்டு மூன்று. மழைக்காக தனது மூக்கு காதை துண்டித்து யாகத்தில் போட்ட மகா siddhar.
மழைக்காண்டி மூக்கு காதை அறுத்து போட்டு மழையை வர வச்சவர்.
பிணங்களை எரித்த சுடுகாட்டை திருத்தலமாக மாற்றிய அற்புத மகான்.
இது பூரா சுடுகாடு சார். இப்போ உங்கள் அடக்கமானது வந்து யாரும் புதைக்கிறது இல்லை. முதல் பூரா சுடுகாடு வந்து பூராமே புதைச்சிடம், எல்லாமே புதைச்சிடம். இவங்க அடக்கமானாங்க, அதுலேருந்து யாரும் புதைக்கிறது நிப்பாட்டிட்டாங்க.
அமெரிக்கா மற்றும் சிங்கப்பூரிலிருந்து சித்தரை காணவரும் பக்தர்கள். மூவர் திருக்கோயிலில் முதல் siddhar என்று பெயர் பெற்ற சங்கரானந்த சாமிகள். அருட்திரு சங்கரானந்தர் siddhar சாமிகள் ஸ்ரீவில்லிபுத்தூர் நெசவாளர் காலனியில் அமைந்துள்ள மூவர் திருக்கோயில் siddhar மடம் என்று அழைக்கப்படும் புனித தலமானது மிகவும் அமைதியான மற்றும் தியானத்திற்கு ஏற்ற இடம் என்று கூறலாம். அந்த அளவுக்கு மரங்கள் நிறைந்த பகுதியாக மூவர் திருக்கோயில் siddhar மடம் அமைந்துள்ளது. அது மட்டுமின்றி மழைக்காலமாக இருந்தாலும் வெயில் காலமாக இருந்தாலும் சித்தர்களை தரிசிக்க வரும் மக்கள் பாதுகாப்பாக இருக்க கிட்டத்தட்ட இருபத்தைந்து அடி அகலத்தில் தொன்னூறு அடி நீளத்திற்கு நிழல் தரும் தகட்டினால் ஆன கூரையை மிகவும் உறுதியாக இங்கு அமைத்துள்ளனர். அது மட்டுமின்றி மூவர் திருக்கோயில் தரைத்தளம் முழுவதும் சிமெண்ட் இன்டர்லாக் செங்கற்களை பதித்திருப்பது என்பது மழைக்காலங்களில் வரும் பக்தர்களுக்கு மிகுந்த திருப்தியை அளிக்கும் என்பதை உறுதியாகக் கூறலாம்.
அருட்திரு சங்கரானந்த சாமிகள், அருட்திரு மாணிக்கம் சாமிகள் மற்றும் அருட்திரு மதுரை பாபா என்றழைக்கப்படும் மதுரை முனீஸ்வர சாமிகள் ஆகிய மூன்று மகான்களின் சமாதிகளும் ஒரே பகுதியில் அமைந்திருப்பதால் இப்புனித தலமானது மூவர் திருக்கோயில் சித்தர் மடம் என்று அழைக்கப்படுகிறது. அருட்திரு சங்கரானந்த சித்தர் சாமிகளின் பூர்வீகம் மற்றும் பிறந்து வளர்ந்தது அனைத்தும் சேத்தூர் கிராமம் என்று சொல்லப்படுகிறது.
இவர் தான் சங்கரானந்த சுவாமிகள். பன்னிரெண்டு வருஷம் மௌனமாக இருந்து இந்த இடத்துல ஐக்கியமானவர். இவர் பூர்வீகம் சார் பிறந்து வளர்ந்தது தான் சேத்தூர். சேத்தூர் தான் பிறந்து வளர்ந்தது. திருமணமாகி சிறு வயசுலேயே வந்துட்டார் வெளியே. மனைவி மக்கள் இறக்கவும் வீட்டை விட்டு வெளியேறி வந்துட்டார். வள்ளலார் சித்தாந்தம் கொண்டவர், சைவ சித்தாந்தம். இவர் எது அசைவம் எதுவும் சாப்பிட மாட்டார், சைவம் தான் ஒன்லி. இவர் தான் முதல் சமாதி. இவர் ஸ்ரீவில்லிபுத்தூர் நெசவாளர் காலனி ஏத்தாப்புல இருக்குது.
விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் வட்டத்தில் ராஜபாளையத்திலிருந்து பத்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது இந்த சேத்தூர் கிராமம். சித்தர் சாமிகள் வளரும் போதே அன்பு, ஜீவகாருண்யம், சமூக சீர்திருத்தம் மற்றும் அனைவரும் பசியில்லாமல் வாழ வேண்டும் என்ற வள்ளலாரின் சைவ சித்தாந்தங்களை மனதில் கொண்டு வளர்ந்துள்ளார் என்று சொல்லப்படுகிறது. மிக இளம் வயதிலேயே இல்லறத்தைத் துறந்து வீட்டை விட்டு வெளியேறி துறவரத்தில் ஈடுபட்ட சங்கரானந்த சித்தர் சாமிகளுக்கு அருட்திரு ஸ்ரீதர் சாமிகள்தான் குருநாதராக இருந்துள்ளார்.
இவருக்கு குருநாதர் வந்து ஸ்ரீதர் சுவாமிகள் சார். மம்சாபுரத்தில் ஒரு சமாதி இருக்குது, குருநாதர் சமாதி மம்சாபுரத்தில் இருக்குது. ஸ்ரீதர் சுவாமிகள் இவருடைய குருநாதர். அவர் இன்ஜினியர் இருந்தவர் சார். அந்த பாம்பன் பாலத்தில் பாம்பன் பாலம் கட்டும்போது அசிஸ்டன்ட் இன்ஜினியராக இருந்தவர். அவர் இப்போ ஒவ்வொரு வந்து நாகர்கோவில். இவருடைய குருநாதர் சங்கரானந்த சாமியுடைய குருநாதர் ஸ்ரீதர் சுவாமிகள்னு.
அருட்திரு சங்கரானந்த சித்தர் சாமிகளுக்கு சீடர்கள் என்று எவரும் இருந்தது இல்லை என்று சொல்லப்படுகிறது. ஆனால் அருட்திரு மாணிக்கம் சாமிகள் மற்றும் மதுரை பாபா என்று அழைக்கப்படும் அருட்திரு மதுரை முனீஸ்வர சாமிகள் இருவரும் எங்களுடைய குருநாதர் அருட்திரு சங்கரானந்த சித்தர் சாமிகள் என்று கூறுவார்களாம்.
இவங்க ரெண்டு பேரும் தான் சிஷியர்னு சொல்லுவாங்க. மாணிக்கசாமி மதுரை பாபா இவர் குருநாதர்னு சொல்லுவாங்க. இவங்க சங்கரானந்த சாமி இருக்கும்போது மாணிக்கசாமி வந்துட்டார். சங்கரானந்த சாமி அடக்கும்போது மாணிக்கசாமி இருந்தார். மாணிக்கசாமி இருக்கும்போது மதுரை பாபா வந்துட்டார்.
தன்னைத்தானே ஓவியமாக வரைபவர்கள் சுய உருவ ஓவியர்கள் என்று அழைக்கப்படுகிறார்கள். இவர்கள் தங்கள் உருவத்தையும் அவர்களுடைய மனநிலையையும் அவர்கள் யார் என்ற ஒரு தனிப்பட்ட அடையாளத்தையும் வெளிப்படுத்தவே இந்த முறையை பயன்படுத்தினார்கள் என்று சொல்லப்படுவதுண்டு.
இவர் ஆர்டிஸ்ட். இவர் படத்தை அவரே வரைஞ்சது. அவர் படம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த படம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த படத்தை அவரே வரைஞ்சவர். அவர் தான் படத்தை உருவத்தை வரைய முடியாது, அவர் படத்தை அவரே வரைஞ்சிருக்கார். இல்லை சார், அப்படியே அந்த படம் அந்த படம் அப்படியே இருக்கும் பாருங்க. அந்த மூக்கு கதை இருக்குது அப்படியே இருக்கும். பார்க்குறது விகாரமாக இருக்கும். அங்கே அது பாருங்க அந்த படம். அவருக்கு உட்காந்து தியானம் பண்ண இடத்துல இருக்குது.
அவர் சமாதி ஆகும்போது இருந்த உருவம் அப்போ இது வந்து வரைஞ்சது அவரே வரைஞ்சது. அவர் உருவம் எப்படி இருந்துச்சுன்னா உடம்பை வருத்திட்டுவார், எலும்பு கூடு மாதிரி ஆகிடுவார் அப்படியே.
மூவர் திருக்கோயிலில் ஜீவசமாதியாகியிருக்கும் அருட்திரு சங்கரானந்த சித்தர் சாமிகள், அருட்திரு மாணிக்கம் சாமிகள் மற்றும் மதுரை பாபா என்றழைக்கப்படும் அருட்திரு மதுரை முனீஸ்வர சாமிகள், இவர்கள் மூவரில் அருட்திரு சங்கரானந்த சித்தர் சாமிகள்தான் மிகவும் கண்டிப்பானவர் மற்றும் கோபக்காரர் என்று சொல்லப்படுகிறது.
ரொம்ப கோபக்காரர் சார், இருக்கிறதுலே கோபக்காரர் இவர் தான். நம்ம மூணு பேர்த்தில் வந்து ரொம்ப கோபக்காரர். இந்த விட கரெக்டான முறை விசேஷம் சொன்னால் கரெக்டாக நடக்கும், உடனே நடக்கும்.
ஆனால் சங்கரானந்த சித்தர் சாமிகள் கண்டிப்பானவர், கோபக்காரர் என்று சொல்லப்பட்டாலும் அவருடைய ஜீவ சமாதியில் மனமுருகி வேண்டிக் கொள்ளும் பக்தர்களுக்கு உடனடியாக நற்பலனை அளிப்பவரும் அந்த சங்கரானந்த சித்தர் சாமிகள்தான் என்றும் கூறுகின்றனர். அந்த அளவுக்கு பக்தர்களின் நியாயமான கோரிக்கைகளை உடனடியாக நிறைவேற்றக்கூடிய அற்புத சித்தர்தான் அருட்திரு சங்கரானந்த சித்தர் சாமிகள்.
அவங்க குழந்தை பாக்கியத்துக்கெல்லாம் நிறையா கொடுத்துருக்காரு. அது மாதிரி சிறு பிள்ளைகளுக்கெல்லாம் வந்த தியானம் சொல்லி தருவாராம் டெய்லி டெய்லி தியானம். குழந்தை பாக்கியம் குழந்தை பாக்கியம் நிறையா கொடுத்துருக்காரு. இப்போ நீங்கள் வர்றீங்கன்னா முதல்ல சிலையில் எழுதி வச்சிருப்பாரு, எதுக்குன்னு, ஏன் வர்றீங்க, எதுக்கு வர்றீங்க, காரணம் எழுதி வச்சிருப்பாங்க. பார்த்து நடந்துவாங்களாம் அப்படியே.
அருட்திரு சங்கரானந்த சித்தர் சாமிகள் பன்னிரண்டு வருடங்கள் மௌனமாக இருந்த சமயங்களில் சித்தர் சாமிகளை காண வேண்டும் என பல்வேறு இடங்களில் இருந்து பக்தர்கள் வருவார்களாம்.
எல்லா ஊர்லேருந்து வருவாங்க சார். வெளிநாட்டிலேருந்து தான் வந்திருக்காங்க, சிங்கப்பூர்லேருந்து வந்திருக்காங்க, அமெரிக்காவிலேருந்து தான் வந்திருக்காங்க. அமெரிக்காலாம் வந்து வந்து சொல்லி போயிருக்காரு, வந்தாருப்பா நான் அடுத்து வரும்போது கோயிலை கட்டித்தரேன்னு சொல்லி போயிருக்காரு ஒருத்தர்லாம். நிறைய பேர் வர்றாங்க. அதெல்லாம்
அவரை காண வரும் பக்தர்களுக்கு சாமிகள் என்ன சொல்ல நினைக்கின்றாரோ அதை அப்படியே தமது கையில் உள்ள சிலேட்டில் எழுதிக் காட்டுவதை வழக்கமாகக் கொண்டிருந்தாராம். இதில் மிகப்பெரிய ஆச்சரியம் என்னவென்றால், அவரை காண வரும் பக்தர்கள் யார் யார், அவர்கள் ஏன் தன்னை காண வருகின்றனர், அவர்களுக்கு உண்டான பிரச்சனைகள் என்னென்ன என்பதையும் முன்கூட்டியே அந்த ஸ்லேட்டில் எழுதியும் வைத்திருப்பாராம்.
இவர் யார் வர்றதுக்கு முன்னாடி சிலேட்டில் எழுதி காட்டுவார். யார் வந்தாலும் யார் வந்தாலும் சிலேட்டில் எழுதி காட்டுவார். என்ன நடக்க போகணும்னு காட்டி சொல்லிடுவார் முன்னாடியே.
முக்காலத்தையும் அறிந்தவர்கள் சித்தர்கள் என்னும் வேத வாக்கை நிரூபிக்கும் ஒரு சக்தியாக அருட்திரு சங்கரானந்த சித்தர் சாமிகள் வாழ்ந்துள்ளார் என்று இந்த சம்பவமானது நமக்கு உணர்த்துகிறது.
அஞ்சு வருஷமாக வரேன். என் பேத்திக்கு வந்து கல்யாணம் வச்சுருக்கு. மாப்பிள்ளை சம்மதிக்க மாட்டேன்னு சொன்னால் நேர்ந்துட்டு போனேன், சம்மதிச்சிட்டா. கல்யாணம் பேசி முடிவாயிடுச்சு. எனக்கு அது மாதிரி கை கால் உடம்பு முடியாமல் இருந்துச்சு. இங்கே வந்து வந்து திருநாரை வாங்கி பூசி தண்ணி போட்டு குடிச்சோம்னா எனக்கு எல்லாம் கேட்கும். சாமி கும்பிட்டுட்ருக்கேன். எங்கள் வீட்டுக்காரங்களுக்கு வேலை இல்லைன்னா வேலை, பையனுக்கு வேலை, எல்லாமே நான் நினச்சாலும் நடக்கும்யா. அவ்வளோ. அது அஞ்சு வருஷம் அஞ்சு அஞ்சு வருஷமாக வந்துக்கிட்டு தான் இருக்கேன்.
மூவர் சமாதி தான் நான் போனால் நல்லா விசேஷமாக இருக்கும்னு சொன்னாங்க. அதனால போன தடவை அமாவாசைக்கு தான் வந்தேன். வந்து சாமியை கும்பிட்டு போனேன். எல்லாம் நல்லபடியாக கை காலுக்கு சோத்தை கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டேன். மூணு மூணு கிலோமீட்டருக்கு அங்கேருந்து நடந்தே தான் வந்தேன். வந்து ஐயாவை நம்பி வந்தேன். அதே மாதிரி அவர் வீட்டுக்கு நைட்டே வந்துட்டார். எங்கள் அப்பா ரூபத்தில் வந்தார். நான் அடுத்து இப்போ இன்றைக்கி வந்திருக்கேன். நல்லது நடக்கும்னு நம்புகிறேன். எல்லாம் ஐயாவோட.
மூவர் திருக்கோயிலில் ஜீவசமாதியாகியிருக்கும் அருட்திரு சங்கரானந்த சித்தர் சாமிகளின் குருபூஜையானது வருடந்தோறும் பங்குனி மாதம் பரணி நட்சத்திரம் அன்றும், அருட்திரு மாணிக்கம் சாமிகளின் குருபூஜையானது ஆனி மாதம் பூசம் நட்சத்திரம் அன்றும் மற்றும் மதுரை பாபா என்று அழைக்கப்படும் அருட்திரு மதுரை முனீஸ்வர சாமிகளின் குருபூஜையானது சித்திரை மாதம் மகம் நட்சத்திரம் அன்றும் மிகவும் சிறப்பான முறையில் இன்றளவும் நடைபெற்று வருவதாக சொல்லப்படுகிறது.
குரு பூஜை வந்து இவருக்கு பங்குனி பரணி நட்சத்திரம். இப்போ அடக்கமாய் நாற்பத்தெட்டாவது குரு பூஜை முடிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நாற்பத்தி ஒன்பதாவது குரு பூஜை.
அது மட்டுமின்றி அமாவாசை மற்றும் பௌர்ணமி தினங்களில் சிறப்பு வழிபாடுகள் நடத்தப்பட்டு வருகின்றன என்றும், முக்கியமாக பெண் பக்தர்களின் வருகையானது இப்படிப்பட்ட சிறப்பு வழிபாட்டு தினங்களில் மிகவும் அதிகமாக இருக்கும் என்றும் சொல்லப்படுகிறது.
ஆ அமாவாசை வரைக்கும் சிறப்பாக இருக்குது சார் கூட்டம். வந்த மகன் தான் வந்த பெண்களுக்கெல்லாம் கூட்டம் அதிகம், பெண்கள் கூட்டம் தான் அதிகம். அமாவாசை பெண்கள் வந்தால் கூட்டம் ஒரு ஐநூறு பேர் வருவாங்க. வந்தால் உடனே அந்த காரியம் மரணம் அப்படி நடந்துருது. வந்து அவங்க சரி பூரா மக்கள் உருவாக்கக்கூடிய உருவாக்கக்கூடிய எல்லாமே நாங்கள் எதுவுமே கொண்டு வரல, எல்லாமே அவங்க வர்ற பணத்தை வச்சு எல்லாமே செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஒவ்வொரு இதும் சாப்பாடு கீப்பாடு அன்னன்னைக்கு தேவையானது தான் கிடைக்கும் சார்.
சீல்தூரில் இந்த மூவரையா சாமியை கும்பிட வந்ததுலேருந்து எங்கள் குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள் எல்லாமே எங்களுக்கு நல்லபடியாக இருக்குது. நாங்கள் ஒரு ஃபேக்ட்ரி வாங்கினோம், அதில் டிஆர்ஓ கையெழுத்து போடாமல் இருந்தாங்க. இப்போ இங்கே சாமியை கும்பிட்டு போனதுலேருந்து அந்த பிரச்சனை வந்து சால்வ் ஆயிருச்சு. கையெழுத்து போட்டு நாங்கள் வேலை நடத்த ஆரம்பிச்சிட்டோம்.
நீரின்றி அமையாது உலகு என்பது திருவள்ளுவர் வாக்காகும். கிட்டத்தட்ட அறுபது வருடங்களுக்கு முன் அருட்திரு சங்கரானந்த சித்தர் சாமிகள் பொய்த்துப்போன மழையால் ஏற்பட்ட மிகப்பெரிய தண்ணீர் பஞ்சத்தை போக்கவும் வறண்டு போன நிலங்களை செழிப்படையச் செய்யவும் மகா யாகத்தை நடத்தி அந்த யாகத்தில் தனது மூக்கையும் காதையும் அறுத்துப் போட்டார் என்றால் உங்களால் நம்ப முடிகிறதா?
இல்லை மூக்கு காதை அறுத்து போட்டார் சார் மழைக்காண்டி, மழை வரணுன்றக்காண்டி மூக்கு காதை அறுத்து விட்டு சரியான வெள்ளமாக ஒரு அறுபது வருஷத்துக்கு முதல்ல பஞ்சத்தை வந்து மக்கள் கேட்கவும் அதுக்காண்டி யாகம் வளர்த்து அந்த மூக்கு காதை அறுத்து விட்டு மழை சரியான வெள்ளம் வந்து அந்த மூக்கு காதை அறுத்து அப்படியே இருக்கும். பார்க்குறது விவகாரமாக இருக்கும். அங்கே அதுக்கு பாருங்கள் அந்த படம்.
மூவர் திருக்கோயில் புனித தலமாக இன்று நமக்கெல்லாம் காட்சியளிக்கும் இந்த நெசவாளர் காலனி பகுதியானது ஒரு காலத்தில் மிகப்பெரிய சுடுகாடாக இருந்துள்ளது என்பதுதான் நமக்கெல்லாம் அதிர்ச்சி அளிக்கும் செய்தியாகும்.
இது பூரா சுடுகாடு சார். இப்போ உங்கள் அடக்கமான வந்து யாரும் புதைக்கிறது இல்லை.
மொதல் பூரா சுடுகாடு வந்து பூராமே புதைச்ச இடம், எல்லாமே புதைச்ச இடம். இவங்க அடக்கமானாங்க, அதுலேருந்து யாரும் புதைக்கிறது நிப்பாட்டிட்டாங்க.
ஸ்ரீவில்லிபுத்தூர் சுற்று வட்டார பக்தர்கள் மட்டுமின்றி வெளி மாவட்டம், வெளி மாநிலம் மற்றும் சிங்கப்பூர், அமெரிக்கா போன்ற வெளிநாடுகளில் இருந்தும் பக்தர்கள் வந்து இந்த மூவர் திருக்கோயில் புனித தலத்தில் ஜீவசமாதி ஆகியிருக்கும் அருட்திரு சங்கரானந்த சித்தர் சாமிகளை வழிபட்டுச் சொல்வதாக பலரும் சொல்வதை கேள்விப்படும் போது உண்மையிலேயே சித்தர்களுடைய சக்திகளையும் பேராற்றல்களையும் நினைத்து பெருமை கொள்ளத் தோன்றுகிறது.
எல்லா ஊர்லேருந்து வருவாங்க சார். வெளிநாட்டிலேருந்து தான் வந்திருக்காங்க, சிங்கப்பூர்லேருந்து வந்திருக்காங்க, அமெரிக்காவிலேருந்து தான் வந்திருக்காங்க. அமெரிக்காலாம் வந்து வந்து சொல்லி போயிருக்காரு, வந்தாருப்பா நான் அடுத்து வரும்போது கோயிலை கட்டித்தரேன்னு சொல்லி போயிருக்காரு ஒருத்தர்லாம். நிறைய பேர் வர்றாங்க. அதெல்லாம்
அருட்திரு சங்கரானந்த சித்தர் சாமிகளைப் பற்றிய ஒரு சோகமான வரலாறு என்னவென்றால், மிக இளம் வயதில் சித்தர் சாமிகளுக்கு திருமணம் ஆகியுள்ளது. ஓர் ஆண் குழந்தையும் பிறந்துள்ளது. ஆனால் ஏதோ ஒரு சூழ்நிலை காரணமாக மனைவியையும் மகனையும் இழந்து சொல்லொண்ணா துயரத்திற்கு ஆளான அருட்திரு சங்கரானந்த சித்தர் சாமிகள் தீர்க்கமான ஒரு முடிவை எடுத்து ஒரே ஒரு நான்கு முழ வேட்டியோடு வீட்டை விட்டு வெளியேறி புனிதத் தலங்கள் பலவற்றை சுற்றிவிட்டு இறுதியாக ஸ்ரீவில்லிபுத்தூர் சுடுகாட்டில் வந்து அமர்ந்துள்ளார்.
வாரிசு இல்லை, அவர் ஒரே பையன் இறந்து வச்சு ஒய்ஃபு இறந்தும் அப்படி விட்டு அப்படி வெளியேற்றார். பட்டினத்தார் மாதிரி நாலு மூணு வேஷ்டியை கட்டி அப்படி நாலு மூணு வேஷ்டியும் கட்டுவார். சொந்தக்காரங்க இருக்காங்க, யாரும் இப்போ வர்றாங்க, இந்தி வர்றது இப்போ எல்லாரும் இந்த டெவலப் டெவலப் ஆகும். இப்போ ஃபுல்லாக வந்து பார்த்துட்டு இருக்காங்க, எல்லோரும் வர்றாங்க. இந்தியாவை எங்கேயும் சுற்றி எல்லாம் எல்லாம் சுற்றிட்டு வந்து உட்காந்த இடம், உட்காந்து அருளாட்சி வழங்கின இடம் இந்த இடம், எங்கேயும் போகல, அப்படி இங்கேயும் சமாதி ஆகிட்டாங்க.
வாழ்க அருட்திரு சங்கரானந்த சித்தர் சாமிகளின் புகழ், வளர்க அருட்திரு சங்கரானந்த சித்தர் சாமிகளின் தொண்டு. நன்றி, வணக்கம். Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள்.
அருளாளர்கள் ஆயிரம் என்கின்ற இந்த புத்தகம் ஆயிரம் சித்தர்களை பற்றிய செய்திகளை உள்ளடக்கியதாக இருக்கிறது. ஆயிரம் சித்தர்களின் வாழ்க்கை வரலாற்றை அற்புதமான முறையிலே அச்சிட்டு படங்களோடு தந்திருப்பவர் இதனுடைய தொகுப்பாசிரியர் கோ திருமுருகன் என்ற பூரணநந்தன். இந்த நூலின் பிரதிகளை வாங்கி நாம் வீட்டிலே வைப்பதன் மூலமாக இந்த சித்தர்களெல்லாம் நம் வீட்டிற்கு வருகிறார்கள், வரப்போகிறார்கள் என்ற நம்பிக்கையை நாம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும்.
நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் ஏழு மூன்று ஒன்பது ஏழு மூன்று ஒன்பது நான்கு ஒன்று ஏழு நான்கு. ஜிபே மூலம் செலுத்த ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஆறு நான்கு ஏழு இரண்டு மூன்று.